தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த அமைப்பிலிருந்து அடியேன் தொடர்ந்து பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாச முறைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைய தினத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு சத்தியம் தலைப்பு என்னவென்றால், லேவி முறை ஊழியம் மாற்றப்பட்டது என்ற ஒரு தலைப்பு. எபிரேயர் 7ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அல்லாமலும் இஸ்ரவேல் ஜனங்கள் லேவி கோத்திர ஆசாரிய முறைமைக்கு உட்பட்டிருந்தால் அல்லவோ நியாயப்பிரமாணத்தை பெற்றார்கள். அந்த ஆசாரிய முறைமையினாலே பூர்ணப்படுதல் உண்டாயிருக்குமானால் ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்படாமல் மெல்கிசேதேக்கினுடைய முறைமையின்படி அழைக்கப்பட்ட வேறொரு ஆசாரியர் எழும்ப வேண்டியது என்ன? இந்த வசனங்களை கவனிங்க. லேவி புத்திரர்கள் அந்த லேவி கோத்திர ஆசாரிய ஊழிய முறைமைக்குத்தான் அவங்க ஊழியம் பெற்றாங்க, நியாயப்பிரமாணத்தை பெற்றாங்க. இந்த அடிப்படையில் தான் அவங்க 10 கட்டளைகள் அனுசரிக்கப்பட்டது. அந்த 12 கோத்திரத்தில் லேவி கோத்திரம் மாத்திரம்தான் ஊழிய முறைமைக்கு உட்படணும், வேறு எந்த கோத்திரத்துலேயும் வரக்கூடாது அப்படின்னு தெரியும் உங்களுக்கெல்லாம். பழைய ஏற்பாட்டை அதிகமாக நீங்கள் தானே அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அது உங்களுக்கு தெரியும். அந்த முறைமை பூர்ணப்படுதல் உண்டாயிருக்குமானால் புதுசாக மெல்கிசேதேக்கின் முறையில் வேறொரு ஆசாரியர் ஏன் எழும்பியிருக்காரு, ஏன் சொல்லப்பட்டிருக்கு, ஏன் அந்த ஊழியம் புதுசாக ஏன் வருது என்று இங்கே கேட்கப்பட்டிருக்கு. எபிரேயர் 7:12 ஆசாரித்துவம் மாற்றப்பட்டிருக்குமேயானால் நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியதாக இருக்கும். அதாவது நியாயப்பிரமாணமும் லேவி ஊழியம் ஒன்றுக்கு ஒன்று பிணைஞ்சிருக்கு. அந்த லேவி முறை ஊழியம் மாறும்போது நியாயப்பிரமாணமும் மாறிடும். ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் மாதிரி, அது அண்ணன் தம்பி மாதிரி.
மோசே ஊழியம் மாற்றப்படும் போது ஆரோனுடைய முறைமையும் மாற்றப்படுதே. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்து கூட்டாக அந்த லேவி ஊழியத்தை செஞ்சாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே லேவியர்கள் தான். ஆரோன் வந்து அண்ணே, மோசே வந்து தம்பி. அந்த முறையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அங்கே இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்தினாங்க. அப்போ மோசே மாறும்போது ஆரோனும் மாறுறான், ஆரோன் மாறும்போது மோசேயும் மாற்றப்படுறான். அந்த லேவி முறை மாற்றப்படும் போது முழு நியாயப்பிரமாணமும் மாற்றப்படுது. ஏன் அப்படின்னா மாற்றினவர் யார், ஏன் மாற்றப்பட்டது, அந்த மாற்றத்தை கொண்டு வந்தது யார் என்று கேட்டால் 13ஆம் வசனம் பாருங்கள், எபிரேயர் 7:13. இவைகள் எவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர் வேறொரு கோத்திரத்துக்குள்ளாரவராயிருக்கிறாரே, அந்த கோத்திரத்தில் ஒருவனாகிலும் பலிபீடத்து ஊழியம் செய்தது இல்லையே. நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது பிரசித்தமாயிருக்கிறது. அந்த கோத்திரத்தாரை குறித்து மோசே ஆசாரியத்துவத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே. ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. இயேசு ஒரு லேவியர் அல்ல, அவர் யூதர். இவர் மெல்கிசேதேக்கின் முறையில் ஆசாரியராக வரும்போது, ஊழியக்காரராக வரும்போது, பிரதான ஆசாரியராய் தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்படும் போது அந்த லேவி முறை மாற்றப்பட்டது. ஏன்னா இவர் லேவியர் இல்லை, இவர் வந்து யூதர். இதை குறித்து மோசே ஒன்றும் சொல்லலைன்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெளிப்பாடு மோசேக்கு இல்லை, அது அவனுக்கு மோசேக்கே மறைக்கப்பட்டிருந்தது. உபாகமம் 29:29 மோசே சொல்கிறான், மறைவானது நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, வெளிப்படுத்தப்பட்ட இந்த நியாயப்பிரமாணம் தான் நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் அப்படின்னு சொல்கிறான். நமக்குன்னா இஸ்ரவேலர்களுக்கு, பிள்ளைகள்லாம் அவங்க சந்ததிகளுக்கு தான், முழு உலகத்துக்கு அல்ல, புறஜாதிகளுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த மறைவானதுன்னு இருக்கு என்று சொன்னால் பாருங்க, அந்த மறைவானது தான் தேவ கர்த்தருக்கே உரியதுன்னு சொன்னான் இல்லையா? அந்த மறைவானது, அந்த மறைவானதை என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை தேவன் உங்களுக்குள்ளே எழும்ப பண்ணுவார், சகோதரர்களுக்குள்ளே. அவர் வாயிலிருந்து கர்த்தர் அருளும் பேச வார்த்தைகளை அவர் சொல்லுவார். அப்போ கர்த்தர் அந்த மறைவானதை அவர் வாயிலிருந்து சொல்லுவார். அந்த வார்த்தையை கேளாதவனை தேவனே வந்து விசாரிப்பாருன்னு சொல்லி ஃபைனலாக உபாகமம் 18ஆம் அதிகாரத்தில் 15லிருந்து 20 வரை கடைசியில் சொல்லிட்டு செத்தான்.
அப்போஸ்தலர் 3:22 பேதுரு பிரசங்கம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பேசும்போது, மோசே பிதாக்களுக்கு ஒரு விஷயம் சொன்னான் இல்லையா, என்னை போல் உங்கள் ஒரு தீர்க்கதரிசியை உங்கள் சகோதரர்களுக்குள்ளே எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான் இல்லையா மோசே. நீங்கள் மோசேயை நம்புறவங்க தானே, பின்பற்றக்கூடியவங்க தானே. அந்த மோசே சொன்ன தீர்க்கதரிசி இந்த இயேசு கிறிஸ்து தான். முதலாவது இவரை தேவன் எழுப்பி உங்ககிட்டயே முத முத அனுப்புனார். சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்களோ அத்தனை பேரும் இவரை குறித்து தான் சொல்லியிருக்கிறாங்க. இவரை தேவன் உங்களுக்கு முத முத அனுப்புனார். ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செஞ்சிட்டீங்க, தேவனும் அவரை மரித்தோர்ந்து எழும்ப பண்ணினார், அதுக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம்னு சொல்லி அப்போஸ்தலர் 3:15 சொன்னாங்க. அப்போஸ்தலர் 2:32 சொன்னாங்க. இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதுக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம்னு சொன்னாங்க. அந்த இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரமாக இருப்பதுனால மெல்கிசேதேக்கின் முறையில் புதிய ஆசாரியர் எழும்புறதுனால பழைய லேவி முறை ஒழிக்கப்படுது, மாற்றப்படுது, நீக்கப்படுது. இன்னைக்குள்ள தற்குறிகளாகிய இன்னைக்குள்ள தலைவர்களாகிய போதகர்களுக்கு இந்த அறிவு உண்டானா? லேவியரே ஆசாரியரேன்னு பாட்டு பாடுவானா? ஆனந்தமாய் கூடி வந்தோமே. இன்னைக்குள்ள ஊழியர்கள் முழுவதும் லேவி ஒரு ஊழியத்துக்கு உட்பட்ட நிலைமையில பாட்டு பாடுவானா? ராஜாக்களாக லேவியராக எங்களை தெரிந்து கொண்டீன் பாடுவானா? எலும்பட்டும் எலும்பட்டும் கிதியோனின் சேனைகள்னு சொல்லுவானா? கர்த்தரின் பட்டயம் கிதியோன் பட்டயம்னு சொல்லுவானா? பெரக்கா ஊழியம்னு சொல்லுவானா? இன்னைக்குள்ள தலைவர்கள்லாம் கெடுத்துட்டாங்க. அவங்கள அவங்க முன்னோர்கள் கெடுத்துருக்காங்க, அவங்க அவங்கள முன்னோர்கள் கெடுத்துருக்காங்க. அப்படியே போனால் மார்ட்டின் லூதர் சபை போப்பிலிருந்து பிரிஞ்சு வந்தான் இல்லையா ஸ்தாபனங்கள், அங்கே போய் முடியுது. அவன் முழுவதும் அறகுறையாக தான் போதிச்சிருக்கான், தற்கூரிகளாக தான் இருந்திருக்காங்களே தவிர முழு வெளிப்பாடு பெற்ற அப்போஸ்தலர்களைப் போல முதலாம் நூற்றாண்டில் உள்ள அப்போஸ்தல ஊழியம் மாதிரி இல்லாதனால, அந்த புரிதல் இல்லாதனால இடையில ஏற்பட்ட ஸ்தாபனங்கள்லேருந்து மருவி இவங்க வந்து அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஒரு தலைவர், ஒரு கோஷ்டி, ஒரு சபை, ஒரு போதனை, ஒரு ஊழியம், ஒரு இது, இப்படி நாசமாக போனது தானே இன்றைக்குள்ள அவ்வளோ நிலமை. சொல்லுங்கள். லேவி ஊழியம்னே ஒருத்தன் வச்சுருக்கான். லேவி ஊழியம், லேவி முறையிலன்னு சொல்லி ஒருத்தன் கொம்பு வேறு ஊதுறான். ஊன்னு ஒரு கொம்பு, அந்த ஆசாரிய அதெல்லாம் அந்த குறை வித்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பொம்மைகள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு குட்டியான மாதிரி ஒருத்தன் ஊதிக்கிட்டு இருக்கான். எவனாவது தடுக்கிறானா? எவனாவது இதை பற்றி பேசுகிறானா? தெளிவு உண்டாக்குறாங்களா? சொல்லுங்கள். இப்போ எப்படி எழுப்புதல் உண்டாகும்? எப்படி புரிதல் உண்டாகும்? தேவ பிள்ளைகளே, ஆசாரிய பழைய ஏற்பாட்டு லேவி முறை மாற்றப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறையில் புதுசாக எழும்பியிருக்காரு. இதை பற்றி மோசே ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் பேசலை. ஆகவே பிரசித்தமாக வெளியரங்கமாக இந்த உண்மை வெளியாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அங்கே 15ஆம் வசனத்தில் இருக்குது. எபிரேயர் 7:15 அல்லாமலும் மெல்கிசேதேக்கு ஒப்பாய் வேறொரு ஆசாரி எழும்புகிறார் என்று சொல்லியிருப்பதனால் மேற் சொல்லியது மிகவும் பிரசித்தமாய் விளங்குகிறது என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அவர் மாம்ச சம்பந்தமான கட்டளையாகிய நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியராகாமல் இயேசு நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றுக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று சொல்லிய சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே ஆசாரியரானார். நீ இதை விட வேறு என்ன உங்களுக்கு விளக்கணும்? இதுவும் விளங்கலைன்னா நீ எப்படி விளங்க போகிற? ஆகவே இன்றைய உள்ள தலைவர்களையும் இன்றைக்குள்ள வழிகாட்டிகளையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு, ஸ்தாபனங்களை தூக்கி எறிஞ்சிட்டு, இன்றைக்குள்ள பிஷப்புகளையும் ரெவரண்டுகளையும் போப்புகளையும் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆதி அப்போஸ்தல உபதேசத்துக்கு, இயேசு கிறிஸ்துனுடைய மெல்கிசேதேக்கின் புதிய ஊழியத்துக்கு, புதிய ஏற்பாட்டு கொள்கைக்கு, புது உடன்படிக்கைக்கு உங்களை மாற்றிக்கிங்க. ஆண்டவர் நமக்கு அந்த தெளிவையும் புரிதலையும் உண்டாக்குவாராக. நாளைக்கு நம்ம சந்திப்போம். நன்றி.